தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு கேளம்பாக்கம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தேர்வுக்கு தயாராகும் 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு எழுது பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய கேளம்பாக்கம் ஊராட்சியில் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பொதுத் தேர்வு எழுதவுள்ள 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஏலாரல் இதயவர்மன் கலந்து கொண்டு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பேனா, பென்சில், ஜாமெட்ரி பாக்ஸ் உள்ளிட்ட எழுது பொருட்களை வழங்கி பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய துணை செயலாளர் வேம்பேடு ரமேஷ், தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாஸ்கெட், வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நமது திருப்போரூர் ஒன்றியத்தினுடைய பெருங்குழு தலைவர் அவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் தேர்வு எழுதுவதற்கு தேவையான பேனா, பென்சில் வந்திருக்கக்கூடிய அனைவரையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என உங்களை வரவேற்கிறோம்.
எனக்கு தான் ஃபோட்டோ எடுத்து வந்துக்கிறேன். ஃபோட்டோ போட்டு வரோம், குரூப்பில் போட்டு. வாமா வாமா பாப்பா வா. வாங்கிட்டு போயிட்டே இருங்க, நிற்க வேணாம்.
ம் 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 போகலாம். ரைட் ரைட். வர மாதிரி இது.
பார்க்கவே கூடாது, போயின்னே இருக்கணும்.
நந்தா மாரி எடுத்துக்கிறீங்களே எப்படி?
இல்லைங்க, கரெக்டாக தாங்க இருக்குது. ஏன் வரும் ப்ளீச்சு?
போயிட்டே இருக்கணும், போயிட்டே இருக்கணும்.
வராதுங்க, கரெக்டாக தான் இருக்குது.
ஆ ஆச்சு ஆச்சு.
தலை
இந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ண முடியும்?
ஒத்த கையில் எடுக்கிறதுக்கு நந்தா கிட்ட கற்றுக்கினா போல குரு.
சரியா வரல.
ஏய், நந்தா மாரி எடுக்கிறாப்புல குரு.
ம் வாமா.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே வரிசையா வாங்க.